விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கான சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நூற்றி அறுபது அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒன் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல நூற்றி அறுபது அடி ஆழத்திலிருந்து ஒன்றே காலஞ்சுக்கான water delivery A to Z complete project நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் எங்களோட dry run cut off, mobile on off, R M S monitoring, அது மாதிரி டிரைவுக்கு த்ரீ இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். மோட்டாரை பொறுத்தளவுக்கு வழக்கம் போல் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களோட விவசாய நிலத்துலையும் இது போல் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துக்கான வாடிக்கையாளர் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக சில கருத்துக்களை தெரியப்படுத்துகிறாங்க. கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம். இந்த தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அருகில் குமரகிரி பஞ்சாயத்து. அதில் வந்து ஒரு சின்ன தோட்டம் ஒன்று ஆரம்பிக்கிற மாதிரி, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஆரம்பிக்கிற மாதிரி ரெடி பண்ணதுக்காக ஒரு சோலார் சிஸ்டம் பண்ணலான்னு ரெடி பண்ணியிருந்தேன். அது யூடியூப்பில் பார்க்கும்போது kay tech சோலாருன்னு சொல்லி ஒன்று வந்துட்டாங்க. கொஞ்சம் ரேட் வைஸில் அவங்க கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு, சர்வீஸ் வைஸும் நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டு மூணு நிறைய ரிவ்யூகள் பார்த்தேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி முத்துராஜ் சாரு மற்ற அலெக்ஸ் அவங்கள ஏதோ ஒரு ரெண்டு மூணு பேர் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ண ரெண்டு நாளில் வந்துட்டாங்க. வந்து ஒரு பட்ஜெட் சொன்னாங்க. கொஞ்சம் பார்கெயின் பண்ணி கொஞ்சம் ரேட்டெல்லாம் குறைச்சி கொஞ்சம் பேசி முடித்தேன். திருப்திகரமாக இருக்குது. இன்றைக்கி ஓட்டியிருக்காங்க. ஒரு கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சோலாரில் இன்றைக்கி ஓட்டி காட்டினாங்க. டைம் ஆயிடுச்சு, அதனால் இன்றைக்கி ஏசியில் ஓட்டி காட்டியிருக்காங்க. நான் நாளைக்கு வந்து இன்றைக்கி மேக்ஸிமம் சோலாரில் ஓட்டி காட்டிட்டாங்க. அதனால் ஃபுல் பெர்ஃபார்மன்ஸு காலையில் பார்த்தா தெரியும்ன்ட்டு இருக்காங்க. காலைல நான் பார்த்துக்கிறேன். திருப்திகரமாக இருக்குது. அவங்களுடைய அவங்களுடைய சர்வீஸு மற்ற எல்லா மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டெக்னிக்கல் வைஸ் நல்லா இருக்காங்க. அவங்க வந்து அந்த விஹெச்எஃப் அந்த பாக்ஸ்லாம் வந்து நல்ல ஹைடெக்காக இருக்குது. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லா ஆப்ஷனும் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிறதுனால கூப்பிட்டு உடனே அவங்க வந்து சர்வீஸ் பார்த்துக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.